நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்று நான் பேச இருக்கும் ஒரு நடிகர், குணச்சித்திர நடிகர், வில்லனாக பல பாத்திரங்கள் செய்திருக்கிறார். இருந்த போதும் குணச்சித்திர நடிகராகவும் ஸ்கோர் செய்திருக்கிறார். அவர் கடைசியாக நடித்த படமும் சிறப்பான ஒரு தந்தை பாத்திரம், குணச்சித்திர நடிகராக நடித்திருக்கிறார். இன்று பிரபலமாக இருக்கும் ஒரு கதாநாயகனுக்கு தந்தையாக நடித்தவர். அதுவே அவருடைய கடைசி படம், இறுதிப்படம். மிக உயரமான ஒரு நடிகர். தமிழ் திரையுலகில் உயரமான நடிகர்கள் என்பதை விரல் விட்டு எண்ணிவிட முடியும். நீங்கள் நினைப்பது போல சத்யராஜ் அல்ல, இவர் இன்று எம்முடன் இல்லை. ஆம், ரகுவரன் அவர்கள். திருவாளர் ரகுவரன் அவர்களை பற்றித்தான் நான் இன்று பேசப்போகிறேன். எனக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் மிகவும் பிடித்த நடிகராகத்தான் அவர் இருந்திருக்க வேண்டும். இன்றும் எம்முடன் திரையுலகில் திரைப்படங்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு சிறப்பான நடிகர் என்று எல்லோரும் போற்றும் நடிகர். நடிகர் என்றவுடன் நடிப்பை மட்டுமே தன்னுடைய வாழ்க்கையாக நினைத்து தான் எந்த பாத்திரத்தில் நடிக்கிறாரோ அந்த பாத்திரத்துடன் முழுமையாக ஒட்டி விடுவது இவருடைய சிறப்பான குணம். அதுவே அவருடைய வாழ்க்கையின் மைனஸான விடயம் என்று கூட கூறலாம். நடிப்பு தனது தொழில் என்று நினைக்காமல் நடிப்பை தனது வாழ்க்கையாக ஏற்றுக்கொண்டது அவர் செய்த மிகப்பெரிய தவறு என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. சில பேர் வாழ்வதற்காக தொழில் செய்கிறார்கள், சில பேர் அந்த தொழிலையே தமது வாழ்க்கையாக எண்ணி வாழ்ந்து விடுகிறார்கள். அதில் ஒருவர் தான் திருவாளர் ரகுவரன் அவர்கள். ஒரு பாத்திரத்தை அவரிடம் அறிமுகப்படுத்தி விட்டால் அப்பாத்திரத்திற்காக பல நாட்களுக்கு முன்னே தன்னை தயார்படுத்திக் கொள்வாராம் ரகுவரன். சைக்கோவாக அவர் நடிக்க வேண்டும் என்று சொன்னால் எந்த ஆடை அணிய வேண்டும், எப்படி அவர் நடக்க வேண்டும், எப்படி அவர் பேச வேண்டும் என்று ஓரிரு வாரங்களுக்கு முன்னரே தன்னை தயார் நிலைக்கு கொண்டு வந்து விடுவாராம். அவர் கோட் போட்டு நடிக்க வேண்டுமாம் ஒரு திரைப்படத்தில். அனல் பறக்கும் சென்னை வெயிலில் கோட் போட்டு கொண்டு எத்தனையோ கிழமைகள் அவர் திருவீதிகளில் நடந்து வந்ததாக கூறுகிறார் அவருடைய நண்பர் ஒருவர். தன்னை தன்னுடைய பாத்திரத்திற்குள் சரியாக ஒட்டிவிட வேண்டும், சேர்த்து விட வேண்டும் என்ற போராட்டத்திற்குள் வாழ்ந்தவர் தான் ரகுவரன். ஏனோ இன்று அவர் எம்முடன் இல்லை. அவரை பற்றிய சில சில விடயங்களை உங்களுக்கு கூற விரும்புகிறேன். நடிகர் ரகுவரன் கேரளாவில் பிறந்தவர். கோவை கல்லூரியில் பொறியியலாளராக கல்வி கற்றதாக கேள்வியுற்றிருக்கிறேன். ஆனால் சினிமா துறையில் சேர வேண்டும், ஒரு நடிகனாக வர வேண்டும் என்னும் ஆசையில் தன்னுடைய படிப்பை இடைநிறுத்திவிட்டு சென்னைக்கு வந்து சேர்கிறார் ரகுவரன். ஆரம்பத்தில் தெலுங்கு, கன்னடம் போன்ற மொழிகளில் சின்ன சின்ன வேடங்கள்.
அதன் பின் திரைக்கல்லூரியில் சேர்ந்து நடிப்பை பற்றி கற்றுக்கொண்டார். நடிகர் நாசருடன் ஏற்பட்ட நட்பால் பல நாடகங்களிலும் நடித்திருக்கிறார் நடிகர் ரகுவரன். இவர் ஒரு படத்தில் வில்லனாக வந்தால் இன்னொரு படத்திலும் வில்லனாக வருவார் என்று எதிர்பார்த்தால் அதில் வேறு விதமான ஒரு பாத்திரத்தில் வந்து விடுவார். அவருடைய நடிப்பை போற்றாமல் இருந்துவிட முடியாது. ஆனால் அவரை மீண்டும் திரையுலகில் நிமிர்த்தி வைத்தது பாட்ஷா என்னும் திரைப்படம். ரகுவரனை மட்டுமல்ல, ரஜினிக்கும் மறு பிறவி கொடுத்ததாக கூற முடியும் அளவுக்கு பாட்ஷாவை நாங்கள் சொல்லிவிட முடியும். ரஜினிக்கு சமனான ஒரு பாத்திரம், அவர் வில்லனாக இருந்தாலும் படம் முழுவதும் அவர் பயணம் செய்யக்கூடிய அளவுக்கான பாத்திரம். ஒரே மாதிரியான ஆடை வடிவத்தோடு இருவரும் கதாநாயகனும் வில்லனும் நடித்திருப்பார்கள். பாட்ஷா என்பது இசைக்கும் நாங்கள் அடிமைதான். அந்த திரைப்படத்தில் வரும் அழகான பாடல்கள், இசைத்தென்றல் தேவா அவர்கள் அந்த இசையை அமைத்திருப்பார். ஆனால் பாட்ஷாக்கு முன்னம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு சம்சாரம் அது மின்சாரம் என்னும் திரைப்படத்தில் விசுவின் மூத்த மகனாக வந்திருப்பார். ஒரு மூத்த மகனாக ஒரு குடும்பத்தை சுமக்கும் ஒரு ஆண் மகனாக பிறந்து விட்டால் அவனுக்கு எவ்வளவு தொல்லைகள் இருக்கும் என்பதை உணர்த்தியிருப்பார் பல முறை. இருந்தாலும் ஒரு குழந்தை சுயநலவாதியாக பிறப்பது எம்முடைய கையில் இல்லை என்பதைப் போல தாய் தந்தையர் அவனை நம்பியிருக்கும் போது தன்னுடைய பணத்தை வீணாக விரயம் செய்ய முடியாது என்று சொல்லி தனக்கு குழந்தை பிறந்தவுடன் அந்த குடும்பத்தை விட்டு விலகி தனியாக நடிப்பதாக ஒரு படம். இது வில்லனா குணச்சித்திர பாத்திரமா என்று சொல்ல முடியாத ஒரு குழப்பமான ஒரு பாத்திரம். அதையும் உண்மையிலேயே ஒரு குடும்பத்தில் ஒரு மூத்த மகன் சுயநலவாதியாக இருந்தால் எப்படி இருப்பார் என்பதை இயல்பாக நடித்திருப்பார் ரகுவரன். சம்சாரம் ஒரு மின்சாரத்துக்கு பின் அவர் பல படங்கள் நடித்திருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் புரியாத புதிர் என்ற திரைப்படத்தில் ஒரு சைக்கோ பாத்திரத்தில் இதிலும் ரேகாவுக்கு கணவனாக நடித்திருப்பார். அதில் I know என்ற ஒரு வசனத்தை பல விதத்தில் பல மாதிரியாக ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கூறியிருப்பார். ரசிகர்களின் மத்தியில் கைதட்டல்களை அள்ளி குவித்த ஒரு காட்சி. இந்த காட்சிக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு இருக்கிறது. திரைப்படம் எடுக்கும் களத்திற்கு ரகுவரன் மிக தாமதமாக வந்திருக்கிறார். இயக்குனர் ரவிக்குமாருக்கு மிகவும் கோபம் வந்துவிட்டது. இவருக்கான வசனங்களை சொல்லிக் கொடுக்க அவர் மனதில் இடமில்லை. ஏனென்றால் தாமதமாக வந்துவிட்டார் என்ற வருத்தம் இயக்குனருக்கு. ஆகவே இந்த I know என்ற ஒரு சொல்லை மட்டும் நீ சொல்லிவிடு போதும் என்று கூறிவிடுகிறார் அந்த கட்டத்திற்கு. அதை அவர் பல வடிவங்களில் இப்படி சொல்லவா, இப்படி சொல்லவா, இப்படி சொல்லவா என்று கேட்கும்போது நீ இப்படி அப்படி இப்படி எல்லாமே சொல்லிவிடு என்று கூறிவிட அந்த I know என்றது பல விதமாக நடித்து விடுவார். இன்றும் ரகுவரன் என்றால் I know I know என்ற அந்த வசனம்தான் எல்லோரும் மனதிலும் அதிகமாக இருக்கும். பொம்முக்குட்டி அம்மா என்ற ஒரு திரைப்படம் எண்பதுகளில் வந்த ஒரு திரைப்படம். ஒரு குழந்தைக்காக இரு குடும்பத்தினர் அடிபடுவதாக அந்த திரைப்படம் மிகவும் அருமையான திரைப்படம். குழந்தைகளை வைத்திருக்கும் பெற்றோர்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம். குழந்தைகளை எப்படி நாங்கள் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். ஒரு வெளியிடத்துக்கு சென்றால் ஒரு சிறுமியோ சிறுவனோ பாதுகாப்பு இல்லாமல் இருந்துவிட்டால் அந்த குழந்தையை நாங்கள் இழந்துவிட நேரும் என்ற ஒரு காட்சியை திரைப்படத்தில் காட்டியிருப்பார்கள். ஒரு பக்கம் பார்த்தால் அதை பெற்றோர்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்லுவோம், ஒரு பக்கம் பார்த்தால் குழந்தை இருக்கும் பெற்றோர்கள் அதை பார்க்காமல் இருப்பது நல்லது என்ற அளவுக்கு மனதை மிகவும் பாதிக்கும் ஒரு திரைப்படம். அந்த இசையும் அப்படித்தான். சத்யராஜும் சுஹாசினிக்கும் ஆன ஒரு குழந்தை இறந்துவிட சுஹாசினி அதை தாங்க முடியாமல் தவிக்கிறார். அப்பொழுது எப்படியாவது ஒரு குழந்தையை தத்தெடுக்க வேண்டும் என்று சொல்லி சத்யராஜ் ஆசைப்பட எவ்வளவோ கஷ்டப்பட்டு சுகாசினியையும் ஒத்துக்கொள்ள வைத்து ஒரு அனாதை ஆசிரமத்தில் ஒரு அழகான பெண் குழந்தையை தத்தெடுத்து வருகிறார்கள் சத்யராஜும் சுகாசினியும். குழந்தையின் தாயார் உயிரோடு தான் இருக்கிறார், மனநலம் குன்றியவராக இருக்கிறார் என்பது போல காட்டியிருப்பார்கள். அந்த குழந்தையை பார்க்க வேண்டும் என்று அந்த தாயார் துடிப்பதாகவும் அத்தாயை இரண்டாவது முறையாக திருமணம் செய்து கொண்டவராக ரகுவரனும் வருவார். அந்த காட்சியை மிக அருமையாக காட்டியிருப்பார்கள். ரகுவரன் நடிப்பில் சிறப்பாக இருக்கும். ஒரு மனைவி மனம் குன்றியவள், அவளுக்கான குழந்தை இன்னொரு வீட்டில் வளர்கிறது. அந்த குழந்தையை கொண்டு வந்து தன்னுடைய மனைவிக்கு காட்டினால் தன்னுடைய மனைவி மகிழ்வாள். ஆனால் அந்த குழந்தையை தத்தெடுத்தவர்கள் அந்த குழந்தையை தரமாட்டார்கள். எப்படி அதை பெற்றுக்கொள்வது என்பது போல பல இடங்களில் ஒரு உண்மையான இயல்பான மனிதனாக நடித்திருப்பார் ரகுவரன். அவர் நடித்த சில படங்கள் நன்றாக ஓடாவிட்டாலும் அவருடைய நடிப்பில் நாங்கள் எந்த குறையும் சொல்லிவிட முடியாது. நான் உங்களுக்கு ஆரம்பத்திலேயே கூறியது போல அவர் இறுதியாக நடித்த படம் யாரடி நீ மோகினி. அதில் ஒரு தந்தையாக அவர் நடிக்கவில்லை, வாழ்ந்திருந்தார். காரணம், அவருக்கும் ஒரு ஆண் குழந்தை இருக்கிறது. தனுஷை தன்னுடைய மகனாகவே ஏற்று அந்த படத்தில் நடித்தார் என்பது பிற்காலத்தில் தனுஷுக்கு தெரிய வந்தது. அப்பொழுது ரகுவரன் உயிரோடு இல்லை என்பதுதான் மிக கவலையான விடயம். தன் மகனாகவே தனுஷை நடத்தி அந்த திரைப்படத்தில் வாழ்ந்திருப்பார் ரகுவரன். அதோடு அவருடைய இறுதி மூச்சும் இந்த மண்ணை விட்டு போய்விட்டது. இவ்வளவு திரைப்படங்களின் பெயர்களை சொல்லிவிட்டு முதல்வன் திரைப்படத்தை பற்றி கூறாமல் இருப்பது சரியா? முதல்வன் திரைப்படம் சங்கரின் பிரமாண்ட திரைப்படம், வெற்றி பெற்ற படம். அதில் ரகுவரன் ஒரு முதலமைச்சராக வருகிறார். தான் இப்படி நடித்தால் அரசியல் தொந்தரவுகள் வந்துவிடுமே என்ற பயத்தை எல்லாம் ஒத்தி வைத்துவிட்டு ஒரு முதலமைச்சராக, அந்த நாட்டு மக்களை ஏமாற்றுபவராக நடித்து எம் மனங்களில் வெறுப்பை ஏற்படுத்தி கொண்டவர் அவர். ஒரு நடிகரை நாம் வெறுக்கிறோம் என்றால், அதாவது அவர் நடித்த திரைப்படத்தில் அவருடைய பாத்திரத்தை நாங்கள் வெறுக்கிறோம் என்றால் அவர் சிறப்பாக நடித்திருக்கிறார் என்பதுதான் பொருள். ஒரு நாயகனாக நடிப்பது மிகவும் இலகு. அவர் நல்லவராக, வல்லவராக, சிறந்தவராக நடித்துவிட்டு போகலாம். ஆனால் மக்கள் மனதில் ஒரு வில்லனாக, ஒரு கெட்டவனாக நடிப்பது என்பது மிக கடினம். பல முறை அப்படியான வெற்றிகளை அள்ளி கொண்டவர் தான் ரகுவரன் அவர்கள். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடிகை ரோஹிணியை திருமணம் செய்து கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ரிஷிவரன் என்னும் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறார்கள். ஆனால் இவர்களின் திருமண வாழ்க்கை நீடிக்கவில்லை. காரணம் தெரியவில்லை. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இருவரும் பிரிந்திருந்தார்கள். அதன் பின் அவரவர் வாழ்க்கையை அவர்கள் பார்த்து கொண்டார்கள். யாரும் யாரையும் சாடவில்லை, யாரும் யாரையும் தூற்றி பேசவில்லை. தன் மனைவியை குறை கூறி ரகுவரன் எங்கும் பேசியதாக நான் செய்திகள் அறியவில்லை. முதலில் ரகுவரன் தனக்கான ஒரு வட்டத்தை விட்டு வெளி உலகத்திற்கு வந்ததில்லை என்பதுதான் உண்மை. பேட்டிகளாக இருக்கட்டும், திரை சார்ந்த விழாக்களாக இருக்கட்டும், ரகுவரனை காண்பது மிக அரிது. ஆனால் விகடன் இதழில் காதல் படிக்கட்டுகள் என்னும் தலைப்பில் தன்னுடைய காதல் வாழ்க்கையை மனம் விட்டு தொடராக எழுதி கொண்டிருந்தவர் ரகுவரன். அதனாலேயும் பல ரசிகர்களின் மனதை தொட்டிருக்கிறார். தொண்ணூறுகளில் வெளிவந்த அஞ்சலி என்னும் திரைப்படத்தில், குழந்தைகளுக்காக மட்டுமே எடுக்கப்பட்ட திரைப்படம் அஞ்சலி, மணிரத்னத்தின் திரைப்படம். இத்திரைப்படத்தில் இரண்டு குழந்தைகளுக்கு தந்தையாகவும் ரேவதிக்கு கணவனாகவும், ரேவதிக்கும் ரகுவரனுக்கும் பிறந்த மூன்றாவது குழந்தை மனநலம் குன்றிய குழந்தையாக பிறந்துவிட அந்த குழந்தையை இவர் தனியாக ஒருவரிடம் கொடுத்து பக்குவமாக வளர்த்து கொள்வதாகவும், தன் மனைவிக்கும் தன் மூத்த இரு குழந்தைகளுக்கும் அந்த விவரம் தெரியாதபடி காக்கும் ஒரு அற்புதமான தந்தையாக நடித்திருப்பார். அந்த செய்தியை மனைவியான ரேவதி அறிந்து கொண்ட போது ஏதோ இவர் ஒரு தவறான உறவில் இருக்கிறார் என்று எண்ணி அவரிடம் கோபம் கொள்கிறாள். அப்பொழுது அந்த விவரத்தை புரிய வைக்கிறார். அற்புதமான கணவர், அற்புதமான தந்தை. இப்படியும் ஒரு தந்தை இருப்பாரா, இப்படியும் ஒரு கணவர் இருப்பாரா என்று எண்ணும் அளவுக்கும் ரகுவரன் நடித்திருக்கிறார். இப்படியும் ஒரு குழந்தை இருக்குமா என்று எண்ணும் அளவுக்கு சம்சாரம் ஒரு மின்சாரத்தில் நடித்திருப்பார். இப்படியும் ஒரு முதலமைச்சரா என்னும் அளவுக்கு முதல்வனில் நடித்திருப்பார். ஆகா, ஒரு தாய் இல்லாமல் ஒற்றை தந்தையாக தன்னுடைய மகனை கோபத்தோடும் அன்போடும் வளர்க்கும் இப்படி ஒரு தந்தையாக இருக்க முடியுமா என்பது போல யாரடி நீ மோகினியில் நடித்திருப்பார்.
இப்படி அவருடைய பாத்திரங்களை சொல்லி சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொரு பாத்திரங்களும் ஒவ்வொரு விதம், ஒவ்வொரு ரகம். எல்லாராலும் இப்படி நடித்துவிட முடியாது. நான் கூறியது போல கதாநாயகனாக நடிப்பது மிக சுலபம். இரண்டு காதல் பாடல், ஒருவரோடு காதல், திருமணம், நல்லவர் என்ற ஒரு வடிவத்தில் போய்கொண்டிருக்கும் அவருடைய கதை. ஆனால் பல்முகங்களில் குணச்சித்திர நடிகனாக, வில்லனாக நடிப்பது என்பது சிரமம். ஏனோ அப்படியான ஒரு சிறந்த நடிகர் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி ஒன்பதாவது வயதில், எத்தனையோ பேர் தங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கும் வயதாக இன்று இருக்கிறது நாற்பத்தி ஒன்பது வயது. ஆனால் பெரும் சாதனையை படைத்து விட்டார் அந்த பெரிய நெடுத்த மனிதர். அதுதான் உண்மை. பாரதி போல வாழ்ந்தது குறுகிய காலம் என்றாலும் அவர் சாதித்தது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு நீடித்து இருக்கக்கூடிய அளவுக்கு. இவரும் ஒரு நெடுத்த பாரதியாக, சிறந்த நடிகனாக, தமிழ் திரையுலகம் இருக்கும் வரை எப்படி நடிகர் திலகத்தின் பெயரையோ புரட்சி தலைவரின் பெயரையோ இந்த மண் உச்சரிக்குமோ, அதே போல ரகுவரன் என்னும் ஒரு நடிகரின் பெயரை இந்த தமிழ் திரையுலகம் என்றும் நினைவில் கொள்ளும் என்ற நம்பிக்கையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Priya Lavane. நன்றி, வணக்கம்.